திமுக ஆட்சியில் தமிழகத்தில் மணல் கொள்ளை, கஞ்சா விற்பனை தலைவிரித்து ஆடுகிறது. திமுகவினர் கஞ்சா கடத்தும் ரவுடிகளாக இருக்கின்றனர். தமிழகம் முழுவதும் பாலியல் வன்கொடுமைகள் அதிகம் நடைபெறுகின்றன. நல்லவர், யோக்கியமானவர் என்று கூறும் முதலமைச்சர் மு.க. stalin கஞ்சா கடத்துபவர்களையும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பவர்களையும் சிறையில் அடைக்க தயாரா என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லும் stalin எதற்காக முதலமைச்சராக இருக்க வேண்டும், அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மத்திய அரசிடம் பொறுப்பை கொடுத்து விடலாம் என்றும், மக்கள் இதுவரை ஏமாந்தது போதும், இனியும் ஏமாறாமல் உங்கள் வாக்குகளை சரியான முறையில் பதிவு செய்ய வேண்டும், தமிழகத்தில் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர்களாக அதிமுக தேமுதிக கூட்டணி இருக்கும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். நான் சுயமரியாதைக்காரன், செத்தாலும் சொந்த சின்னத்தில் தான் நிற்பேன் என்று மதிமுக திருச்சி வேட்பாளர் துரை வைகோ அழுதபடி ஆவேசமாக பேசியுள்ளார். திமுக கூட்டணியில் திருச்சி லோக்சபா தொகுதி மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அக்கட்சி சார்பில் வைகோவின் மகனும் கட்சியின் முதன்மை செயலருமான துரை வைகோ போட்டியிடுகிறார். தேர்தல் கமிஷன் மதிமுகவுக்கு இன்னும் சின்னம் ஒதுக்கவில்லை. ஆகையால் சின்னம் இல்லாமல் ஓட்டு எப்படி கேட்பது என்ற குழப்பம் திமுக கூட்டணி கட்சியினர் இடையே நிலவுகிறது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி வாக்குச்சாவடியில் பணி செய்யவுள்ள தேர்தல் அலுவலர்களுக்கான முதற்கட்ட பயிற்சி வகுப்பு அனைத்து பகுதிகளிலும் நேற்று நடைபெற்றது. உடுமலையில் 2 இடங்களில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இதில் துவக்கம் முதல் மேல்நிலை வரை உள்ள ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்களுக்கான தேர்தல் பணிக்கான நியமன உத்தரவும் வழங்கப்பட்டது. இதில் பல முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்களுக்கு ஓட்டுப்பதிவு அலுவலர் 2, 3 நிலை பணி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன்படி வாக்குச்சாவடியில் வாக்காளர்களுக்கு மை வைத்தல் மற்றும் கண்ட்ரோல் யூனிட் ஆன் செய்வது உள்ளிட்ட பணிகளை பேராசிரியர்கள், முதுநிலை ஆசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றது. இதனால் பேராசிரியர்களும் முதுநிலை ஆசிரியர்களும் அதிருப்தி அடைந்துள்ளனர். பணிகளை மாற்றி வழங்கவும் தேர்தல் பிரிவு அதிகாரிகளுக்கு விண்ணப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. கோவை கார் குண்டுவெடிப்பு வழக்கில் கைதாகி 10 நாட்கள் NIA காவலில் விசாரிக்கப்படும் 4 பேர் IS பயங்கரவாத செயலுக்கு மூளைச்சலவை செய்யப்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் 100 பேர் அடங்கிய பட்டியலை அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். கோவை உக்கடம் கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன்பு 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் தேதி கார் குண்டுவெடிப்பு நடந்தது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த IS பயங்கரவாதி ஜமேஷா முபின் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்திற்கு துரோகம் செய்த கட்சி திமுக. மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது குடும்பத்தை மட்டும்தான் பார்த்தார்கள், மக்களை கண்டுகொள்ளவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். திருச்சியில் அதிமுக கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, இந்த தேர்தலில் 3 பிரதான கட்சிகள் போட்டியிடுகின்றன. போட்டி என வரும்போது திமுக, அதிமுக மட்டும் என்பதை மக்கள் அறிவார்கள். கடந்த 3 நாட்களாக பிரதமரை stalin விமர்சிக்கிறார். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அடுத்து என்னை விமர்சிக்கிறார். இதை தவிர அவரிடம் வேறு சரக்கு இல்லை. ஒரு பொம்மை முதலமைச்சரிடம் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? திமுகவிடம் இருந்து தமிழகத்தை காப்பாற்றியவர் எம்ஜிஆர், அதை காத்தவர் ஜெயலலிதா. அவர்கள் வழியில் சிறப்பான ஆட்சியை நாங்கள் வழங்கினோம். எங்கள் ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று மக்கள் சொல்கிறார்கள். ஆனால் உங்கள் ஆட்சியை அலங்கோல ஆட்சி என்கிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் மக்களுக்கு நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். பிரதமர் மோடி குறித்து அவதூறாக பேசிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தேர்தல் கமிஷனில் தமிழக பாஜக புகார் கொடுத்துள்ளது. தூத்துக்குடியில் திமுக கூட்டணி கட்சிகளின் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசுகையில், சேலத்தில் காமராஜரை பற்றி பிரதமர் மோடி பேசுகிறார். அவர் ஏதோ காமராஜருடன் கட்டி புரண்டு விளையாடியது போல பேசியிருக்கிறார். டெல்லியில் காமராஜர் படுத்திருக்கும் போது கொல்ல நினைத்த பாவிகள் என கூறியவாறே ஆபாச வார்த்தை ஒன்றை உபயோகப்படுத்தினார். இந்த வார்த்தை தேர்தல் களத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிய வீடியோவின் நகலை இணைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாஜக சார்பில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது.
மேகதாதுவில் அணை கட்டியே தீருவோம் என்று கர்நாடகாவைச் சேர்ந்த வாட்டாள் நாகராஜ் கூறியுள்ளார். மழைக்காலங்களில் உபரி நீர் கடலுக்கு சென்று வீணாவதை தடுக்கவும் குடிநீர் பிரச்சினையை தீர்க்கவும் தான் மேகதாதுவில் அணை கட்டப்படுகிறது என்றும் வாட்டாள் நாகராஜ் கூறியுள்ளார். கேரள மாநில வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தியை எதிர்த்து கேரள பாஜக தலைவர் போட்டியிட உள்ளார். 111 பேர் கொண்ட பாஜகவின் 5வது வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் நடிகை கங்கனா ரணாவத், மேனகா காந்தி உள்ளிட்டோருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. மேகதாது விஷயத்தில் தமிழ்நாட்டின் மிரட்டல்களுக்கு பயப்பட தேவையில்லை என்று முன்னாள் பிரதமர் தேவகவுடா கூறியுள்ளார். மேலும் மேகதாது விவகாரம் தொடர்பாக தமிழகம் எதற்கெடுத்தாலும் நீதிமன்றத்தில் மனு போடுகிறது என்றும் தேவகவுடா கூறியுள்ளார். பிரேசில் நாட்டை புரட்டி போட்ட புயலுக்கு 10 பேர் உயிரிழந்துள்ளனர். புயல் தாக்கியதில் வீடுகளை இழந்து தவிக்கும் மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.